ஒருத்தி மகனாய் பிறந்தவனாம், உருவில் அழகாய் வளர்ந்தவனாம், ஒருத்தி மனதில் நிறைந்தவனாம், உயிரில் உயிராய் கல.
ஓம் ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத ஓம் ஸ்ரீ கோகுல கிருஷ்ணாய நமக. விழுப்புரத்தில் நாங்கள் அனைவரும் சேர்ந்து கட்டி கும்பாபிஷேகம் செய்துள்ள ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத ஸ்ரீ கோகுல கிருஷ்ணர் ஆலயத்திலிருந்து இந்த இன்றைய தேதியான ஆங்கிலம் 9/1/2025, மார்கழி மாதம், தமிழ் மார்கழி மாதம் 25, நான் இன்னைக்கு கிழமை வந்து வியாழக்கிழமை. அதுக்காக ஆண்டாள் நாச்சியார் பாடிய திருப்பாவை 25வது பாசுரம் என்ற பாடல், அது சம்பந்தமாக என் மனதில் தோன்றியவற்றை நான் நம் அனைவருக்குமாக தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இதில் என்னென்னா, அவங்க பாசுரத்தில் 30 பாடல் பாடியிருக்கிறாங்க. அந்த 30 பாடலில் வந்து இப்போ இன்றைக்கி 25வது பாடல். அதாவது எப்படியா இருந்தாலும் அவங்க வந்து 30 பாடல் முடிச்சுட்டு உடனே போயிட்டு அவர் வந்து பகவான் பெருமாள்கிட்ட போய் சேர்ந்தாகணும். இவங்க வந்து அடுத்து, அதாவது பூமி மாதேவி, பூமாதேவின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்க தான் வந்து இங்கே வந்து அவதரிச்சிருக்கிறாங்க ஸ்ரீவில்லிபுத்தூரில். இந்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் இதில் என்ன ஒரு ஃபேமஸ் பாருங்கள், நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு என்ன தான் இருந்தாலும் சாமியே இல்லைன்னு சொல்லிட்டு எந்த கவர்மெண்ட் வந்தாலும் சொல்கிறாங்களே தவிர, ஆனால் நம்ம கோபுர சீல் இருக்குது பாருங்கள், அதுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் அந்த கோபுரம் இருக்கு இல்லையா, அதுதான் பிரிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அது வந்து அதே மாதிரி இப்போ இந்தியாவுக்கே வந்து நம்ம வந்து தேசிய பறவை மயில், தேசிய விலங்கு புலி, அந்த மாதிரி ஒன்று ஒன்று வச்சுருக்காங்க இல்லையா, அதுபோல் நம்ம தமிழ்நாட்டுக்கு சீல் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார் அம்மன் ஆலய கோபுரம், இதைத்தான் வந்து பொருத்தியிருக்கிறாங்க. அதுவே வந்து மனசு மகிழ்ச்சியாக தான் இருக்குது. இப்போ இன்னைய பாடல் எப்படின்னு சொன்னால், அந்த பாடலை வந்து மொத்தம் 8 லைனு, ஒரு ஒரு லைனுக்கும் 4 வார்த்தைகள் இருக்கும். அதை இப்போ நான் படிக்கிறேன் பாருங்கள். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில், இது முதல் லைனுங்க. ரெண்டாவதா லைனு, ஒருத்தி மகனாய் ஒளிந்து வளர.
மூணாவது லைன், தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைத்த, இது மூணாவது லைன். நாலாவது லைன், கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில். அடுத்து அஞ்சாவது லைன், நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை. அடுத்து ஆறாவது லைன், அடுத்தித்து வந்தோம் பறை தருதியாகில். ஏழாவது லைன், திரித்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இது எட்டாவது லைன். இப்போ இது மாதிரி 8 லைனில் பாடியிருக்கிறாங்க. என்னென்னா, அவங்க வந்து இறைவனடி கூட போய் சேர போகிறவங்கன்றதால அவங்களுடைய டாக்கு இது வரைக்கும் உள்ள டாக்கெல்லாம் குறைச்சிட்டு இப்போ எல்லாருமே வந்து அன்பாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும்னு ஒரு கட்டத்தை சொல்கிறதுக்கு வந்திருக்காங்க. இப்போ இது சம்பந்தமாக வந்து நம்ம கவிஞர் கண்ணதாசன் இருக்கார் இல்லைங்களா, அவரும் கூட ஒருத்தி மகனாய் பிறந்தவனாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சினிமா பாடல் கூட எழுதியிருக்கிறாங்க. ஏன்னா இதை இந்த இந்த திருப்பாவை இந்த பாடலை மனசில் வச்சுக்கிட்டு அதை எழுதியிருப்பாங்கன்னு நாங்கள் நினைக்கிறேன். இப்போது இதில் வந்து முதல்ல இப்போ 8 லைன் பற்றி நம்ம பேசுவோம். முதல் லைன், ஒருத்தி மகனாய் பிறந்து ஓர் இரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர. அதாவது இவர் வந்து நாளைக்கு வந்து தப்பு பண்ண போகிறோன்றதுக்கு முதல்ல தண்டனை அனுபவிச்சிடுறாரு. இப்போ தப்பு பண்ணிட்டு தான் தண்டனை அனுபவிப்பாங்கன்னு பார்த்தா, இப்போல்லாம் தப்பு பண்ணால் கூட தண்டனையும் யாரும் இப்போ அனுபவிக்கிறதில்ல. அது உடனே வந்து போயிட்டு ஸ்டே வாங்கிடுறாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணியிருக்காரு பாருங்க, கிருஷ்ணர். இவர் வந்து தான் வந்து மகாபாரதத்தில் சில தப்புகளை செஞ்சு தான் ஆகணும், அதனால் நான் முதல்ல வந்து ஜெயிலுக்குள்ளவே பிறந்துடுறேன் அப்படின்ட்டு அவர் போய் பிறந்திருக்காரு. அது யார்? வசுதேவர் அம்மா, தேவகி அம்மா. தேவகி அம்மா வயிற்றில் 2 பேருக்கு கலந்து பிறந்திருக்கிறாரு. அவர் பிறந்தவர். ஏன்னா அவரை வந்து கம்சன், அவர் தாய் மாமா, கொல்ல போகிறாருங்கிறது வந்து முன்னாடியே எல்லாருமே சொல்லிட்டாங்க, அவருக்கு ஜாதகத்திலே சொல்லிட்டாங்க. அதனால் வந்து அவரை வந்து ஜெயிலில் பிடிச்சி அந்த 2 பேரையும் வசுதேவர் தேவகியும் பிடிச்சி ஒரே இடத்துல ஜெயிலில் போட்டுறாரு கம்சன். இருந்தாலும் அவங்க வந்து அவங்க வயிற்றில் வந்து இவர் பிள்ளையாக பிறக்கிறாரு, கிருஷ்ணர் கண்ணனாக பிறக்கிறார். கிருஷ்ணர் ரெண்டாவது அப்புறம் வளர வளர அப்படி கிருஷ்ணன் வர்றாரு. முதல்ல கண்ணன். அந்த கண்ணன் வந்து அவங்க வயிற்றில் பிறந்த உடனே அவருக்கு தெரிஞ்சு, கம்சனுக்கு தெரிஞ்சவனே வந்து கொலை பண்ணிடுவார் அப்படின்னு சொல்கிறதால உடனே அவங்க அப்பா வசுதேவர் என்ன பண்ணுறாருன்னா, இவரை ஒரு கூடையில், இதை பாருங்கள் என் பின்னாடி இருக்குது பாருங்கள் ஒரு கூடை, அந்த கூடையில் வந்து படுக்க வச்சு அவரை அந்த குழந்தைய வந்து கொண்டு போயிட்டு ஆயர்குலம் வசுதேவன் யசோதை அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிடுறாரு. இப்போ அது சம்பந்தமான இதுதான். அப்போது அந்த கிருஷ்ணருக்கு, அதாவது எப்பயுமே அவருக்கு கொடை பிடிக்கிறது யார் பாருங்கள், நாகம்தான் பிடிச்சிருக்குது. அது வந்து கொடையும் பிடிக்குது. இப்போ இவர் கூட இந்த பக்கத்தில் வந்து இருக்கிறவர் வந்து சிஜே ஆஞ்சநேயர். இந்த கோயிலிருந்து இப்போ நான் இதை பேசுகிறதால இப்போ இது ரெண்டுத்தையும் எடுக்க முடிஞ்சுது. இப்போ இவர் போயிட்டு அவர்கிட்ட விட்டுடுறாரு. யார்? வசுதேவர் வந்து நந்தகோபன் அப்படிங்கிறவர்கிட்ட ஆயர் குலத்தில் கொண்டு போய் விடுறாரு. அங்கே ஏற்கனவே பலராமனாகவும் இவரே இந்த கிருஷ்ணரே தான் பிறந்திருக்கிறாரு. அப்போ பலராமனுக்கும் கீழே இவர் போய் அங்கே வந்து வளர்ப்பு மகனாக போய் சேர்றாரு. சேரும்போது அப்போ பலராமன் வந்து அவருடைய பவரை கொஞ்சம் குறைச்சிக்கிறார். அதனால் இப்போ கிருஷ்ணர் தான் அப்புறம் பூந்து விளையாட போகிறாருன்னு வச்சுக்கிங்களேன். இப்போ இதில் என்னென்னா, முதல் லைனு ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒருத்தி மகனாய் பிறந்தனா தேவகி மகனாய் பிறந்து ஓர் இரவிலேயே போயிட்டு யசோதை மகனாய், அதாவது ரெண்டாவது லைன் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர, யசோதை அவங்க மகனாக ஒளிந்து வளர்கிறதுக்கு தரிக்கிலனாகி தான் தீங்கு நினைந்த, அதை வந்து பொறுக்க முடியாத, தரிக்கில அப்படின்றது பொறுக்க முடியாத நாகி தீங்கு நினைந்த, இவனை எப்படியாவது ஒழிக்கணுன்ற எண்ணத்தை அடுத்து நாலாவது லைனை பாருங்கள். கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில், கருத்தை பிழைப்பித்துனாக்கா அவன் அந்த மனசில் வந்து அந்த உயிரோடு வச்சுருக்கான். அதை வந்து அந்த எண்ணத்தை வந்து, அதாவது இவனை கிருஷ்ணரை சாகடிக்கணும் அப்படின்ற எண்ணத்தை மனசுலேயே வச்சிருக்கிறதால அதை பிழைப்பித்து அப்படின்னு போட்டிருக்காங்க. அதனால் அதே அந்த கருத்தை வந்து மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்ததால் கஞ்சன் அப்படின்னு கம்சனை தான் கஞ்சன் சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன். தாய் மாமா தான் கிருஷ்ணருக்கு. கஞ்சன் சொல்லும்போது அந்த கம்சன் வந்து கஞ்சன் சொன்னாக்க ரொம்ப வறுமை, அதாவது வறியவன் வறியவன் சொன்னால் யாருக்கும் எதுவும் செய்ய மாட்டான். அதுதான் அந்த கஞ்சன், கஞ்சத்தனம்ன்றது இல்லைங்களா. அந்த கஞ்சனாக இருக்கிற கம்சனை இவர் கொலை பண்ணணும்னு தான் வராரு. அதாவது மேல் உலகத்துலேருந்து பிறந்து வராரு. அந்த மாதிரி அந்த கம்சன் இருக்கிறதால அவர் வயிற்றில் நெருப்பெண்ண நின்ற நெடுமாலே உன்னை, இது அஞ்சாவது லைன் வந்து நெருப்பெண்ண நின்ற நெடுமாலே உன்னை. நெருப்ப அதாவது வயிறு இது பற்றிட்டு எரியும் இல்லையா, அதுபோல் வந்து வயிறை வந்து வயிற்றுல வந்து புளியை கரைக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் இவர் வந்து அந்த கிருஷ்ணர் அந்த கம்சனுக்கு அந்த நெருப்பெண்ண நின்ற நெடுமாலே, அவருக்கு வந்து அவரை அழிக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அதுக்காக நிற்கிறீங்களே திருமாலே பெருமாளே நெடுமாலே உன்னை. அடுத்த லைன் ஆறாவது லைன் பாருங்கள். அரித்தித்து வந்தோம் பறை தருதியாகில்.
இப்போ அருத்தித்து வந்தோம், அதாவது உங்களை வந்து வணங்குவதற்காக உங்கள் அருகில் வந்துள்ளோம். அடுத்ததாக பறை தருதியாகில். இப்போ இந்த பறைன்றத சொல்லுக்கு விளக்கங்கள் எப்படின்னு இருக்குன்னா, மன்னன் வந்து ஒரு ஆணையை சொல்லுவான், அதை வந்து மக்களுக்கு தெரிவிக்கணும். அப்போ அது எப்படி தெரிவிக்க முடியும்? ஏதாவது ஒரு கருவியை வாசித்தா தான் மக்கள் காதில் கேட்கும்போது கும்பல் சேருவாங்க, அதை வந்து தெரிவிக்க முடியும். அப்போ அரசன் ஆணைக்கே இருந்தாலும் அதை உயிரை உண்டாக்குறது எதுன்னா அந்த பறை அப்படின்ற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு ஆச்சுங்களா. அது ரெண்டாவது பறை அப்படின்னு சொல்கிறது வந்து இறை, பறை. அந்த இறை வந்து இறைவன், இறை தருவது பறை அப்படின்னு சொன்னால் முக்தியை தர்றது. அந்த பறைங்கிறதுக்கு விளக்கம் முக்தின்னு வந்துடுது. மூணாவதா நீ வந்து அந்த பறையை தருத முடியலனாலும் இப்போ எப்படின்னு சொன்னாக்கா, மர்டர் கேஸ் அப்படின்னு சொன்னாக்கா ஹேங்கிங் பண்ணுவாங்க இல்லையா, அப்புறம் சென்டென்ஸு ஹேங்கிங் எடுத்துகிட்டு லைஃப் சென்டென்ஸ், அதாவது 14 வருஷம் அப்படின்னு கொடுப்பாங்க இல்லையா. அந்த மாதிரி நீங்கள் வந்து எனக்கு முக்தியே தரலைனாலும் பரவாயில்ல, அந்த அதுக்கு உள்ளது வந்து உங்களுடைய அருள் தருவீங்க இல்லையா, அந்த மாதிரி அருளை கொடுத்தா கூட போதும். அந்த அப்படி ஒரு அருத்தக்க அருளை கொடுத்தீங்கன்னாக்கா திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி. அடுத்த லைன், ஏழாவது லைன் இது. திருத்தக்க அப்படின்னா அதாவது செல்வம், திருத்தக்க செல்வமும் அப்படின்னு போது செல்வம், மக்கள் செல்வம் இருக்குது. கேடில் விழுச்செல்வம் மாடல்ல கல்வி அருவருக்கு மற்றையவை. இது திருக்குறளில் வந்து திருவள்ளுவர் சொல்ல செல்வம். மாடு ஒரு செல்வம். ஆனால் அந்த காலத்துலலாம் யாரும் காசு கிடையாது இல்லையா அப்போ, அதனால் மாடுகளை வளர்த்தாங்க, அது ஒரு செல்வம். மக்கள் செல்வம்னா மக்களை பெற்றாங்க இல்லையா, அது ஒரு செல்வம். இதில் திருத்தக்க செல்வம், திருன்னு சொன்னால் ஒன்று காசு தான், சில்லறை, அது சில்லறைனா பெரிய நோட்டு. அதை ஒற்றிய செல்வமும் சேவகமும் யாம் பாடி, உனக்காக சேவகமாக பாடுறது, உன்னை பற்றி போற்றி புகழ்ந்து பாடி வருத்தமும் தீர்ந்து, உன்னை பாடுறதால அந்த பாட்டால் வர இசை இருக்கு இல்லையா, அதன் மூலமாக என் மனசில் உள்ள கஷ்டங்கள்லாம் நீங்கி மகிழ்தலேர் எம்பாவாய், நாங்கள் வந்து எல்லாம் மகிழ்ச்சியாக இருப்போம், எம்பாவாய் என் இறைவா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஆண்டாள் நாச்சியார் அவங்க இந்த பாடலில் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இது 25வது பாடல். அவங்க இன்னும் 5 நாளைக்கு தான் இருப்பாங்க, அதுக்கப்புறம் இறைவன் கூட போயிடுவாங்க. யார்? பூமாதேவி, ஆண்டாள் நாச்சியார், இந்த கிருஷ்ணர்கிட்ட இருக்கிற ருக்மணி ஆச்சுங்களா. அதுதான் இதில் வந்து இப்போ பாருங்கள், இப்போ நம்ம கோயிலுக்கு அப்படியே சும்மா அந்த எல்லாத்தையும் வச்சு காமிக்கிறாங்க.
இதில் இந்த 10 அவதாரமும் எல்லாம் செஞ்சு வச்சுருக்கிறோம். அனைவருக்கும் வணங்குகிறேன், அனைவரையும் வணங்குகிறேன்.